கருத்தரங்குக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நன்றி. இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. நான் ஜோதிடத்தை முறையாக படிக்கவில்லை, எனக்கு தெரிஞ்ச வரை பேசுகிறேன். பிடிச்ச வரை எடுத்துக்கொள்ளுங்கள். கொஞ்சம் மேடையில் பேசுவதற்கு கொஞ்சம் படு பயம் எனக்கு எப்போ இருக்கும். இது இது ரெண்டாவது தடவை. ஒரு ஜாதகத்திலேயே அம்சத்திலேயே சனி நீச்சன் ஆகிட்டா அவங்க எப்படி பொழைச்சி காட்டுவாங்க. ஒரே ஒரு கிரகம் நீச்சனாக தான் ஆட்சி உச்சம் ஆச்சுன்னா அந்த குடும்பம் வேலைக்காக போயிடும். செக் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு கிரகம் அம்சத்தில் சனி நீச்சன் ஆகிடுச்சுன்னு வச்சுக்க, எப்படியும் பணம் சம்பாரிச்சிருவாங்க, தோக்காது. கடைசி மட்டும் அந்த பணம் கையை விட்டு போகாது. அதே அம்சத்தில் நிறைய கிரகம் ஆட்சி உச்சம் ஆச்சுன்னா வேற ஆளாக பிழைப்பாங்க. எல்லாம் வெள்ளங்க இருக்கும், பேங்கில் கடை, அங்கே கடை, நகை கடை எல்லாம் இருக்கும். அப்படி தான் பலன் சொல்கிறது நம்ம பழக்கம். அதே மாதிரி ராசியில் ரெண்டு மூணு கிரகம் ஒன்றா சேர்ந்துருந்துன்னா எந்த டாக்டர் போனாலும் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த மூளை வேலை செய்யாது அவங்களுக்கு. அதுக்கு எங்கள் மாதிரி ஜோசியருங்க ஒரு பரிகாரம் சொன்ன பிற்பாடு அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த டாக்டர் போனால் மூளை வேலை செய்யும். நம்ம நேரம் கட்டு போனால் பெரிய டாக்டராக இருந்தால் மட்டும் மூளை கரெக்டாக வேலை செஞ்சிருமா? அப்போலாக தான் போட்டுவேன். நான் சாதாரண பரிகாரம் சொல்லுவேன், டாக்டர் உண்மையை கண்டுபிடிச்சிருவார். அதுக்கு நமக்கு என்ன தேவை? டாக்டர் கண்டுபிடிச்சிட்டா நமக்கு என்ன பத்தாயிரமாக கேட்குறோம். நம்மகிட்ட பார்த்தவங்க மதிக்கிறாங்க. மதிக்கிறதுக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். பணத்துக்காகவே வாயை திறந்துட்டு பார்க்கக்கூடாது. அது வரும்போது தலையெழுத்து இருந்தால் வரும். ஏகப்பட்ட பேர்த்த காப்பாற்றிருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். அந்த மாதிரி ஜாதகத்தில் ஒரு குடும்பத்தில் நிறையா கிரகம் ஆட்சி உச்சம் அம்சத்தில் ஆச்சுன்னா அவங்க சரியாக பொழப்பு வராது. அவங்க வேறு மாநிலம் போயிட்டாங்கன்னா கொஞ்சம் தப்பிக்கலாம். அது நீங்கள் எல்லாம் எல்லாமே கணக்கு போட்டு பாருங்கள். எந்த இதாக இருந்தாலும் சரி, அழகாக இருப்பாங்க. கட்டி கொடுத்தா ஒரே வருஷத்தில் வாரத்தாயிடும், இல்லைன்னா ரெண்டு வருஷத்தில். பத்து லட்ச ரூபா செலவு பண்ணாலும் ஒன்றரை கோடி வா ஒன்றரை கோடி ரூபா எத்தனையோ கல்யாணம் ஆகிருக்குது. நான் வேறு தாய் நான் சொல்லி உன் பையனுக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் உன் ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கூட செலவு பண்ணு, ஒரே வருஷத்தில் வெள்ளங்காயே ரெண்டு வருஷத்தில் வேறத்தாயிடும். ஆ ஐம்பது பேர் பொருத்தம் பொருத்தம் பார்க்குறது எல்லாம் ஒன்று தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. கணபதி ஹோமம் பண்ணுறாங்கன்னா அதில் என்ன இருக்குது? பெங்களூரில் பண்ணாலும் அந்த ஹோமம் தான், கணபதி ஹோமம் தான். ஜோசியத்தில் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் தான் வித்தியாசம் நிறையா இருக்குது. பொருத்தம் பார்க்குறது எல்லாத்துக்கும் தெரியும், ஒன்று யாருக்கும் தெரியாத ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு ஜாதகமும் ஒரு வித்தியாசம். குடும்பத்தை நாம் எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம். ஒரே ஜோசியர் மாதிரி யாரும் சொல்லவே முடியாது எந்த காலத்துலேயுமே. என்கிட்ட ஒரு வித்தியாசம் வரும், இன்னொருத்தர்கிட்ட வரும். அந்த மாதிரி தான் நிறையா இருக்குது ஜாதகம். அதனால் அடுத்தவங்களும் நிறையா பேர்த்த காப்பாற்றுறதுக்கு தான் இந்த தொழில் செய்யணும். நம்மளை காப்பாற்றுறதுக்கு கடவுள் இருக்கார். இதை நாம் பேசி தான் வாங்கணும் அவசியமே இல்லை. அவங்க நல்லானா நமக்கு ஆயிரம் ரூபா தருவாங்க, ஐநூறுரூவா தருவாங்க, இரநூறுவா தருவாங்க. அதெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். அந்த மாதிரி மற்றவங்க நல்லா கௌரவமாக பிழைக்கணும் ஒன்று. ரெண்டாவது வயசாக ஆக கொஞ்சம் பொருளாதாரம் இருக்கணும்.
மூணாவது மறக்கவே முடியலைன்னா ஒரு உயிர் சேதம், கம்மி வயசில் ஒரு உயிர் சேதம் போகிற முன்னாலே எனக்கு தெரியும். அனுபவிச்சுட்டு என்கிட்ட வருவாங்க. அண்ணா நீங்கள் சொன்னீங்கன்னா ஆறு மாதத்தில் ஒரு கூட்டம் தம்பி வீட்டில் கூட போது ஒரு பரிகாரம் சொல்கிறேன் கேளுங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நம்ப மாட்டேன் ஜாதகத்தை. சரி இப்போ அனுப்பிச்சிட்டோம், அனுப்பிச்சிட்டு வந்துடுவாங்க. வந்து விட்டு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவாய்க்கு பெரிய அந்த பையன் எந்திரிச்சா வந்துடுவான். அப்படி காப்பாற்றி விடுறது தான் ஜோசியம். ஆமாம், கரணத்தை பற்றியோ இதை எதையுமே நான் பேச மாட்டேன். ராசி அம்சம் இருக்கா அதிலே எல்லாம் வந்துடும், எல்லா வில்லங்கமும் அதில் வந்துடும். அப்போவே நம்மக்கிட்ட ஒத்துக்குவாங்க. ஒன்று கூட இல்லைன்னு சொல்கிற பேச்சே நம்மக்கிட்ட கிடையாது. பத்து வாரத்தை சொல்கிறோம்னா ரெண்டு தான் இல்லைம்பாங்க, எட்டு ஒத்துக்குவாங்க. போர்டு கிடையாது, விஷயம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ரெண்டாவது தான் படித்தேன், அதுக்கு மேலே படிக்க கிடையாது. ரெண்டு ஒரு புஸ்தகத்தை விரித்து பார்ப்பேன். ஒரு புஸ்தகம் கூட நூறுரூவாய்க்கு நான் வாங்கி வீட்டில் வச்சுக்கிறதில்ல. அப்படி ஏராளமான இது நம்மளுக்கு நடந்துருக்குது. ஆனால் நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, கடவுள் நம்மகிட்ட இருக்காரு, சொல்ல சொல்கிறாரு, சொல்கிறோம் அந்த மாதிரி. சரி, இதோட முடிச்சுக்கிறேன். இதுதான் வரும், பெருசாக எதுவும் வராது. ஃபோன் நம்பரா தொண்ணூத்தாறு டபுள் சைபரு டபுள் ஏழு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தாறு.